யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அரசரத்தினம் ராஜ் ஸ்கந்தகுமார் அவர்கள் 09-7-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அரசரத்தினம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான முருகேசு தங்கரட்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், இந்திராணி அவர்களின் அன்பு கணவரும், சுஜாதா, நிமலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மேத்யூ, போலா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஜென்சன், ஈவா, லீனா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்ற விமலாம்பாள், பத்மினி, காலம் சென்றவர்களான சாந்தினி, செந்தில்குமார் மற்றும் ரமணி, நளினி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.